எட்டாம் வீட்டில் புதன். பொதுவாக எட்டாம் வீடு ஒரு மறைவு ஸ்தானம் தான் நம்ம சொல்கிறோம். அதில் வந்து சுபகிரகம் இருந்துச்சுன்னா அதனுடைய பலன்கள் கிடைக்காது. அது மூலமாக நெகட்டிவ்ஸ் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இது பொதுவான விஷயங்கள் தான். சரி, பொதுவாக வந்து நமக்கு என்னென்ன நெகட்டிவ்ஸ் நடக்கும் அப்படின்னா, தேவையில்லாத செலவுகள் நம்மளை தேடி வரும். அந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு செலவு வரும். நம்ம ஒரு பிளான் பண்ணி போய்கிட்டே இருப்போம். அந்த செலவுனால நம்ம என்ன பிளான் பண்ணோமோ அதை செய்ய முடியாத சூழல் ஏற்படும். அங்கே வந்து கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். இல்லை அந்த சுச்சுவேஷனில் நம்ம நினச்சது நடக்காமல் போகிறதுக்கான சூழல் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்லலை. நெகட்டிவ்ஸ்னால் என்னென்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி நம்ம சொல்கிறோம். அதே போல் ஷேர் மார்க்கெட்லாம் போட்டு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு ஆசையை தூண்டுவாங்க. ரொம்ப மார்க்கெட்டில் வந்து எல்லாமே ரேட் குறைஞ்சிருக்கு, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு எடுத்தாலே உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ எடுக்கலாம் அவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை நம்பி போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா பெரிய லாஸ் ஆகிடும். ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும். இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஆள். ஆனால் ஏதாவது யாராவது ஒரு விஷயம் சொல்லி ஒரு செகண்டில் வந்து அவங்க மைண்டை மாற்றுறதுக்கான சான்சஸ் இங்கே இருக்கும். இவங்க பைக்கில் போனால் ஹெல்மெட் போட்டு போகணும். ஏன் ஹெல்மெட் போட்டு போகணும்? கவர்மெண்ட் சொல்கிற ரூல் வேறு. நான் சொல்கிறது எதுக்குன்னா, இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பூச்சிகள் கண்ணில் அடிக்கிறது, மூக்கில் போகிறது, வாயில் போகிறது, இது மாதிரியான சூழல் கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன பூச்சி பிராணிகள் மூலமாக இவங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா, ஒரு பஸ்ஸில் போகிறோன்னா கூட யாராவது பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கவங்கள மூலமாக கூட பிரச்சனைகள் வரும். பிரச்சனைனா ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற சூழல் வந்து ஏற்படுத்துவாங்க. எப்படி அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியில் போகலாம், எப்போ போய் நம்ம ஸ்டாப் வரும் இறங்கலாம், அந்த மனநிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கூட பிறந்தவங்க கூட சண்டை, திருமண வாழ்க்கையில் சண்டை, குடும்பத்தில் சண்டை, எல்லாத்துக்கும் சண்டைக்கு அடிப்படையாக இருக்கிறது ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து என்ன நடக்குது, இது எதனால் நடக்குது அப்படின்றது தெளிவாக இவங்களுக்கு தெரியும். நம்ம மேலே தப்பு இல்லை, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க செய்கிற விஷயத்தினால இந்த பாதிப்பு ஏற்படுது, அதை அவங்களுக்கு சொல்லவும் முடியல, சொன்னால் பிரச்சனை ஆகுது. இந்த மாதிரியான மனநிலை சங்கடத்தெல்லாம் அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்துக்கும் மேலே பில்லி சுனியம் ஏவல் மாதிரி நிறைய இந்த நெகட்டிவ்ஸ் மூலமாக அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம். இது வந்து எல்லாருக்கும் இல்லை, ஜாதகத்தை பொறுத்து சில பேருக்கு தான் நான் சொல்கிறேன். இது நெகட்டிவ் சைடு மட்டும்தான். ஆனால் பாசிட்டிவ்னு எடுத்துக்கிட்டால் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. எட்டாம் இடத்துல புதன் இருந்தால், ஒருவேளை புதன் வந்து நீச்சமாகவோ பகையாவோ இருந்தால் அவர் ரொம்ப நல்ல பலனை செய்வார். என்ன செய்வார் அப்படின்னா, அவர் எப்படி இருந்தாலும் சரி, எட்டாம் வீட்டில் சுபகிரகம், ஆயுள் தீர்க்கம், நீண்ட ஆயுளை கொடுப்பாங்க. அதே போல் மோட்சம், நம்ம மோட்சம் அடையிறதுக்கு தேவையான ஞானத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. எட்டாம் வீட்டில் எந்த சுபகிரகம் இருந்தாலும் அது நடக்கும். புதன் இருக்கும் பொழுது நுண்ணறிதல், நுணுக்கமாக அறியறது, முன்கூட்டி நிறைய விஷயங்களை உணரக்கூடிய அந்த தன்மைகள், அந்த மோட்சம் எல்லாமே இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
எட்டாம் வீட்டில் புதன் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம் நம்ம லைஃப் இப்படி மாறுமான்னு. ஆனால் ரொம்ப பெரிய அளவில் மாறிடும். அந்த அமைப்பு வந்து எட்டாம் வீட்டில் புதன் நிச்சயமாக கொடுப்பார். பெண்களுக்கு எட்டாம் வீடு மாங்கல்ய ஸ்தானம். அதனால் இவங்களுக்கு திருமணம் வந்து காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் அந்த திருமணம் வந்து ரொம்ப திருப்திகரமாக அமைகிறதுக்கான சூழலும் இருக்கும். இது எல்லாமே பொதுவாக நம்ம சொல்லக்கூடியது தான். சுயஜாதகத்தை பொறுத்து நிறைய பலன்கள் மாறும்.